அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 29/12/2025 விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 14ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. இன்று ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:26 தனுர் லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய தடைகள் இருக்கலாங்க. அந்த தடைகளை எல்லாம் போக்குறதுக்கான வழி என்ன அப்படின்னு தெரியாம முழிக்கிறீங்களா? இந்த தடையால வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லாம முழிக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். புதிய முயற்சிகள் நல்லதொரு பலனை பெற்றுக் கொடுக்கும். இன்று நீங்கள் புத்துணர்ச்சியுடனும் உறுதியான மனநிலையுடனும் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்கும். பணிகளை தக்க நேரத்தில் முடிப்பீர்கள். நீங்கள் உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். உறவின் நல்லிணக்கம் காரணமாக இன்று துணையும் மகிழ்ச்சியை காண்பார்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படும். உங்களுடைய தேவைகளை விட அதிகமாக காணப்படும். உபரி பணம் சேமிக்க உதவும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படலாம். இன்று உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படுவதால் ஆரோக்கியம் சிறப்பாக பராமரிக்கப்படும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அறிவார்ந்த திட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறையான அணுகுமுறை மூலமாக நற்பலன்களை காண முடியும். கவனத்தோடு பேசுவதால் சாதகமான பலன்கள் கிடைக்கும். அறிவுபூர்வமாக சிந்திப்பதில் அதிக கவனம் செலுத்துங்கள். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கீழ் பணிபுரிவர்களிடம் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். உங்களினுடைய நேர்மறையான முயற்சிக்கு மேல் அதிகாரிகளின் அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் நகைச்சுவை போக்கில் நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சாதகமானதாக காணப்படும். சிறிய வகை கடன் மூலமாக உங்களுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. உங்களுடைய உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நகைச்சுவை அணுகுமுறை மேற்கொள்வதன் மூலமாக இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்கும். இதன் மூலமாக பிரச்சனைகளை எளிதாக கையாளலாம். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு நற்பலன்களை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திறமையாக பணியாற்ற திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது அவசியம். இந்த அணுகுமுறையின் மூலமாக நீங்கள் வெற்றி காணலாம். குடும்பத்தை பொறுத்தவரை சகஜமான அணுகுமுறை மூலமாக துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்கள் காணப்படலாம். அனைத்து விதத்திலும் மகிழ்ச்சி காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் கொடுக்கல் வாங்கல் மற்றும் பங்கு வர்த்தகத்திற்கு இது சாதகமான நேரமாக அமைகிறது. இதன் மூலமாக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. உங்களுடைய உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சாதகமான நாளாக இருக்கும். இதனை உண்மையாக நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். இன்று சில அசௌகரியங்கள் காணப்படலாம். முன்கூட்டி திட்டமிடுவதால் நன்மை விளையும். பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. எனவே உங்களுடைய பணிகளை ஆற்றும் போது அதிகமான கவனம் வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை பதட்டமான மனநிலை காரணமாக துணையுடனான நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். இத்தகைய எதிர்மறை உணர்வை தவிர்த்து மகிழ்ச்சியான சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய செலவுகளால் கவலை ஏற்படலாம். இன்று பணத்தை சிக்கனமாகவும் விவேகத்துடனும் கையாள வேண்டியது மிகவும் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கான வலுவான அறிகுறிகள் காணப்படுகிறது. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உங்களது சிறிது மந்தமான நாளாகவே உணர்வீர்கள். என்றாலும் உங்களுடைய வழக்கமான பணிகளை நீங்கள் கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. இன்று பணியை பொறுத்தவரை தடைகள் மற்றும் ஏமாற்றங்கள் காரணமாக பணியில் உங்களுடைய திறமை பாதிக்கப்படலாம். சக பணியாளர்களுடன் சில பிரச்சனைகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை சூடான வாக்குவாதங்கள் காரணமாக துணையுடனான நல்லிணக்கம் பாதிக்கப்படும். தேவையற்ற போக்குகளை விடுத்து மகிழ்ச்சியை அனுபவியுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகளால் பிரச்சனை ஏற்படலாம். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பது சிறிது கடினமாக இருக்கும். முதுகுவலி மற்றும் இருமல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய தன்னம்பிக்கை காரணமாக அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி காண்பீர்கள். அதிக முயற்சியின்றி உங்களுடைய செயல்களை மேற்கொள்வீர்கள். புதிய வாய்ப்புகள் வருவதற்கு கண்டு மகிழ்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. பணிகளை விரைவாகவும் திறமையாகவும் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பயணம் மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது துணைக்கும் திருப்தி கிடைக்கும். இந்த சிறந்த தருணங்களால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக காணப்படும். உங்களுடைய வங்கி இருப்பு உயர்வதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். நீங்கள் சுறுசுறுப்புடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பான நாளாக இருக்காது. ஆன்மீக பயணம் மேற்கொள்ள வாய்ப்புள்ளது. இதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று அதிகப்படியான பணிகள் காணப்படலாம். பணியில் அதிக பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழலுக்கு வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் அமைதியின்மை உணர்வு காணப்படலாம். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். சிறந்த பலன்கள் காண அத்தகைய உணர்வை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பணத்தை கையாளும் போது அதிகமான கவனம் வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக இன்று கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களை நீங்கள் உற்சாகத்தோடு வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த எதிர்பார்ப்பும் இன்றி செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக காணப்படும். சில அசௌகரியங்கள் காணப்படலாம். அதிக பணிகள் காணப்படலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் நல்லிணக்கம் காண நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்படாமல் இருப்பதன் மூலமாக உறவு பிணைப்பை வலுப்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வீட்டு புனரமைப்பு வேலை காரணமாக செலவுகள் அதிகமாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. தோல் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் நாளாக அமைகிறது. இன்று முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். நீங்கள் சிறந்த மனநிலையோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை நீங்கள் பணிகளை எளிதாக மேற்கொள்ளலாம். இன்று புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய நகைச்சுவை நிறைந்த வார்த்தைகளால் துணை மகிழ்ச்சி அடைவார். இதனால் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. நேர்மறை எண்ணம் உங்களுடைய நலனுக்கும் ஆரோக்கியத்திற்கும் உதவிகரமானதாக இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி பெற திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். இன்று அதிர்ஷ்டம் உங்களிடம் காணப்படாது. பணியை பொறுத்தவரை கவனத்தோடும் பணியாற்றினால் மட்டுமே இன்று சிறப்பாக பணியாற்ற முடியும். முன்கூட்டியே திட்டமிடுவதன் மூலமாக சாதகமான பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வேறுபட்டு நடந்து கொண்டால் புரிந்துணர்வு வளர்க்க இயலாது. இதனால் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி விஷயத்தில் பலன்கள் கலந்து காணப்படும். பண பரிவர்த்தனையின் போது கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளதால் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்க தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு மன ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டியது நல்லது. அமைதியாக இருக்க வேண்டியது சிறப்பானது. இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி உங்களுக்கு கவலை அளிப்பதாக இருக்கும். இலக்குகளில் அதிகமான கவனம் செலுத்துவதன் மூலமாக வெற்றி பெறலாம்.
குடும்பத்தை பொறுத்தவரை அமைதியை மேற்கொண்டு துணையுடன் நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். இந்த அணுகுமுறையை மேற்கொள்வதன் மூலமாக உறவில் அமைதியை பராமரிக்கலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். சேமிப்பதற்கான ஆற்றல் பெறுவது கடினமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஓரளவு பலன் கிடைக்கும் நாளாக அமைகிறது. இசை கேட்பது, தொண்டு நடவடிக்கைகள் மேற்கொள்வது போன்றவற்றின் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். ஆன்மீக ஈடுபாடும் மன அமைதியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திருப்தி குறைந்து காணப்படும் நாளாக அமையலாம். இன்று கொடுக்கப்பட்ட பணிகளை தாமதமின்றி மேற்கொள்ள திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். நல்ல புரிந்துணர்வு ஏற்பட இந்த உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. கையில் குறைந்த அளவு பணமே காணப்படும். இது உங்களது தேவைக்கு போதுமானதாக இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தலைவலி மற்றும் வயிற்று உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க அமைதியை மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.